இந்த ஆனைக்கட்டி அட்டப்பாடி, அதாவது தமிழக கேரளா எல்லைக்குள் இருக்கிற அட்டப்பாடியில் வந்து ஜெயிலர் டூ படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திறந்த வெளி காரில் அப்படி அந்த தனியார் ரெசார்ட்டை விட்டு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறதும் திரும்ப வந்து வரும்போது வரதும் பயங்கரமாக தலைவா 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 தலைவான்னு ஒரு குரல். ஒருத்தர் அப்படியே பார்த்தீங்கன்னா திடீர்னு உள்ளங்கையில் வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி உள்ளே எதுவும் வாழ மாட்டை கிழ மாட்டை வைக்கலைங்க, வந்து பார்த்து ஏற்றி அப்படியே காட்டுற காட்டை பார்த்தோன்னே என்ன வந்து இந்த வயசில் இப்படியாப்பட்டதில் இவ்வளோ பெரிய ஒரு மாசா இவ்வளோ பெரிய இதுவாக அது ரஜினிக்கே கிடைத்த கிரேஸ். அதை தாண்டி இன்னைக்கு வரைக்கும் அந்த சினிமா வந்து லவ் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க ரஜினி இவ்வளோ உயிர்ப்பாக வச்சுருக்கிறதுக்கான காரணம் வந்து. ஏன்னா அந்த கையில் அந்த கற்பூரம் சூடம் கொளுத்துனதை பார்க்கும்போது எனக்கு அந்த எயிட்டிஸ் ஞாபகம்லாம் வந்தது வந்து. அப்படி வந்து எப்போவுமே ரஜினி படங்கள் வந்து ஓப்பனிங் சீனில் வந்து ஒரு டில்ட் அப் ஷாட் ஒன்று வைப்பாங்க. அப்படி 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 நிற்கிற மாதிரி வந்து அந்த கால்லேருந்து அப்படியே கொண்டு போய் அப்படி நிறுத்துவாங்க வந்து ரஜினி நிறுத்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் மேலே அப்படி வந்து இந்த பேப்பர்லாம் வாரி கொட்டுவாங்க, ஜிகினா பேப்பர்லாம் கொட்டுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கையாவது அப்படி வந்து அந்த கற்பூரத்தை வச்சு அப்படி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது ஸ்க்ரீன் மேலே போட்டு போகிறாங்கன்னு சொல்லி அந்த தேட்டருக்காரங்களாம் வந்து எல்லோரும் விரட்டி விடுவாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்குது. அதை இன்றைக்கி நேரில் பார்த்தப்போ நமக்கு வந்து அவரும் அப்படி பார்த்துட்டு பார்க்காத அப்படி திரும்பிட்டார் வந்து. இது மாதிரி எத்தனை ரசிகரை பார்த்துருப்பார். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வரைக்கும் நம்ம சொல்கிறதுனா ஒரு எழுபத்தி நாலு எழுபத்தைந்து வயதாகிறது அப்படின்பொழுது ரஜினி இன்றைக்கும் அந்த மாஸ் அந்த எனர்ஜி அதெல்லாம் இருக்குது அப்படின்ற பொழுது, இப்போ ரித்திக் ரோஷன், இந்தி பாலிவுட் நடிகர் ரித்திக் ரோஷனுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் நான் வந்து. அதில் என்ன சொல்கிறாரு வந்து, பிரமாதமான ஒரு இன்டர்வியூவாக இருந்தது. ஏன்னா கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும் போது, அதே ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வார் டூ ஜூனியர் என்டிஆரும் ரித்திக் ரோஷனும் சேர்ந்து நடிச்சிருக்கிற அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா ரஜினி இதுவும் ஒரு பேன் இண்டியா படம் வந்து, அந்த படமும் ஒரு பேன் இண்டியா படம். ஏறக்குறைய ரெண்டு படத்துக்கும் தான் ஒரு போட்டி இருக்குன்றாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் சவுத்தில் சொல்லவே தேவையில்லை, கூலி தான். அதை தாண்டி ரித்திக் ரோஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அப்படின்றாரு. மிகப்பெரிய பெருமையான விஷயம் அப்படின்னு என்னன்னா, பகவன் தாதா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம், எயிட்டி டூ எயிட்டி த்ரீல வந்த படம்னு நினைக்கிறேன் வந்து பகவன் தாதா. அந்த படத்துக்கு டைரக்ஷன் ப்ரொடியூசர் வந்து ரித்திக் ரோஷனுடைய அப்பா வந்து ராகேஷ் ரோஷன். அந்த படம் நடிக்கும்போது நான் வந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட், ரஜினி கூட தான் இருப்பேன். நான் வந்து ரஜினி கூட இருப்பேன். அது கதையே ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ரஜினி வந்து ஒரு ஒரு ரவுடி மாதிரி இருப்பார், அப்புறம் திருந்திருவார், நல்லாயிருக்கும். அந்த சின்ன பையன் தான் வந்து ரித்திக் ரோஷன் அப்படி ரஜினி கூட இருக்கிற மாதிரி கேரக்டர். எங்கள் அப்பா தான் ரொம்ப விருப்பப்பட்டு நீ நடிடா அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு பயங்கர, ரஜினியை பார்க்கும்போது அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அவர் பண்ணுற ஸ்டைலு, அந்த இது, அந்த கருப்பான உருவம். ஏன்னா நார்த்தில் எல்லாம் பெரும்பாலும் வெள்ளையாக இருக்கிற நடிகர் தான் பார்த்துருப்பாங்க. அதெல்லாம் மீறி அவர் அந்த ஸ்டைல் பண்ணுறது, அந்த முடியை கோதி விட்டுறது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். டேக்குன்னு வந்தால் எனக்கு வந்து ஒரு சின்ன ஷிவரிங் வந்துடும். அதில் என்ன பண்ணிவிடும், திடீர்னு நிறைய சொதப்பிடுவேன் நான். ரெண்டு பேருக்குமான காம்பினேஷனில் டக்குன்னு பார்த்தா ஒன் மோர் போகும்போது எங்கள் அப்பா டென்ஷன் ஆகிடுவார். அப்புறம் ரஜினி என்ன பண்ணுவார்னா, இல்லை இல்லை என் மிஸ்டேக் தான் மிஸ்டர் ராகேஷ், என் மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லி சாரி சாரி சாரின்னு கேட்டுக்கிட்டு இருப்பார். அப்போ சின்ன பையனாக இருக்கும்போது ஒன்றும் தெரியல, யாரோ ஒருத்தர் நம்ம மேலே பழி ஏற்றுக்கிறாரு, நம்ம பண்ணுற தப்புக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கி அதையெல்லாம் தாண்டி அவருக்கு வந்து ஒரு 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 மும்பையிலையோ அல்லது வந்து நார்த் இந்தியாவில் எங்கே வந்தாலும் அவருக்கான வரவேற்பு இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய ஒரு அந்த ஒரு அந்த ஒரு மனசு இருக்கு இல்லைங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் மாறாமல் இருக்கிறதுனால தான் ரஜினி வந்து இவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விஷயம்தான் அது. அது ரியலும் கூட. இன்னைக்கு பாருங்க, ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்த ஒரு நடிகர், ஒரு பாலிவுட் நடிகர், இன்றைக்கி அவர் ஹீரோவாக நடித்து அவருடைய படமும் வருது, ரஜினிகாந்தோடைய படமும் வருது. ஆகஸ்ட் பதினஞ்சு கூலி உண்மையிலே வந்து ஒரு பேன் இண்டியா படமாக ஒரு ஜெயிலரை தாண்டிய வசூலை அந்த படம் கொடுக்கும்னு எதிர்பார்ப்பில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், குறிப்பாக தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து அந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா, நாகார்ஜுனா அதில் வில்லன். ஏன்னா நாகார்ஜுனா இன்னைக்கு வரைக்கும் தெலுங்குல வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல் என்பது மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இவர் எப்படிப்பா வில்லனாக ஒத்துக்கிட்டாரு? ஏன்னா தெலுங்குல எவ்வளோ படங்களுக்கு ஒரு ஆன்டி ஹீரோவெல்லாம் கேட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒத்துக்காத நாகார்ஜுனா அதை ஒத்துக்கிட்டார். அதான் ஒரு பெரிய சஸ்பென்ஸ். கூலியோட கதையெல்லாம் கூட சொல்லியிருந்தோம். பழைய படம் தீ, அந்த தீ படத்தினுடைய ரீமேக்காக அது இருக்குமா? ஏன்னா தீ படத்துல நிறைய பார்த்துருப்போம் வந்து தீ படத்துலேயும் வந்து ஒரு கடத்தல் சம்மந்தமான ஒரு விஷயம் இருக்கும், இதுலேயும் தங்கம் கடத்தல், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி எண்பத்தாறுன்னு ஒரு பில்லை வந்து அந்த கூலிக்கான ஒரு அடையாளமாக ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி இவரும் கட்டிருப்பார். அந்த தீ படத்தில் வந்து ஒரு ஒரு ஃபயர் இதுல வந்து அந்த அந்த பில்லை தான் வந்து அவரை காப்பாற்றும். அதில் குண்டு அடிபட்டு அவர் உயிர் பழைப்பார் வந்து. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்குது. மேபி அதை அப்படியே வந்து lokesh kanagaraj எடுத்துருக்க மாட்டார். அதெல்லாம் தாண்டி இது வந்து ஒரு எல்சியூக்குள்ளே வருமா அப்படின்னா நிச்சயமாக வாய்ப்பே இல்லை. கூலி ஆகஸ்ட் பதினாலு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே ஒரு வீடியோவில் நாம் சொல்லியிருக்கோம், ரஜினிகாந்த் திரைக்கு வந்து ஐம்பது வருஷத்தை நிறைவு செய்கிற நாள் அது. அப்படின்னால வந்து அந்த படம் ஒரு பக்கம் எதிர்பார்க்க மாதிரி வந்து ஜெயிலர் டூ என்ன விஷயம் சொல்ல போகிறது, முத்துவேல் பாண்டியன். ஏன்னா ஜெயிலர் ஒன்லி எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க, ஜெயிலர் டூவில் என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது இந்த முத்துவேல் பாண்டியனுடைய ஃப்ளாஷ்பேக் இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவருடைய அந்த அதுலேயும் காட்டியிருப்பாங்க, வந்து ஒரு ஜெயிலராக காட்டியிருப்பாங்க, ஒரு மாஸ் பண்ணியிருப்பார் ஜெயிலராக இருக்கும்போது. அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவருடைய அந்த முன் வரலாறுலாம் சொல்லி அதுக்குள்ளே அந்த ஜெயிலர் டூ வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி ரஜினிகாந்த் இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, அவர் ஒரு பணத்தாசை பிடிச்சி ஒரு அது ஆச்சா போச்சா, அவர் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காரு, ஏன் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, ஏங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியது நீங்கள் யார் சொல்கிறதுக்கு வந்து ரைட்டு வாங்க படம் பண்ணுறோம், பார்க்கறதுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அவருக்கு டிமாண்ட் வைக்கிறாங்க, கொடுக்குறேன்னு சொல்லும்போது எப்பவுமே ஒரு நடிகர் வந்து நிச்சயமாக ஒரு நடிகை யாருமே சம்பளத்தை இவ்வளோன்னு ஏற்றுறதே கிடையாது. அது ஏற்றுறது யாருன்னா ப்ரொடியூசர் தான். போட்டிக்கு இப்போ ஒரு நடிகர் இருக்காங்க, அந்த நடிகருடைய படம் வந்து ஹிட் ஆகிடுச்சு, அந்த படம் நூறு நாள் ஓடிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய சம்பளம் ஒரு ஆறு கோடி ரூபா வாங்கிறாருன்னா அறுபது கோடி தரங்கன்னு வந்து வா நிற்கிறது யார், அவங்க தான். இப்போ ரஜினிகாந்த் மாதிரி டிமாண்ட் தான் கொடுக்குறாங்க வந்து. இதில் பணத்தை ஆசை பிடிச்சிட்டார் இதுன்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப இதுவான விஷயம். இடையில கூட ஒரு ஒரு நான் கூட ஒரு சம்பவம் கூட சொல்ல முடியாது. பாபா படம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாபா படம் வந்து ஃப்ளாப். அந்த படம் வந்து ஃப்ளாப் ஆனவுடனே அந்த படம் சம்மந்தமாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆனந்தா பிக்சர்ஸ் எல் சுரேஷும் திருப்பூர் சுப்பிரமணியம், இன்னொருத்தர் வந்து ரஜினிக்கு வந்து ஒரு மேனேஜராக இருந்தார், காந்தாராவோ இன்னொரு பேர், அவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு எந்தெந்த தேட்டர் எந்தெந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு யார் வாங்கினவங்களுக்கு எந்த அளவில் அது வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திருக்குன்னு எனக்கு ஒரு லிஸ்ட்டு வந்து ஒன் வீக்கில் வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அப்போ வந்து செல்ஃபோன் கிடையாது, அப்போ வந்து இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சிஸ்டம் கிடையாது, எல்லாம் மேனுவல் தான். அப்போ நீங்கள் வந்து ஒரு தேட்டருக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ரெப்பு ஒருத்தர் நிற்பாங்க வந்து எத்தனை டிக்கெட் வந்தது, எத்தனை டிக்கெட் போச்சு, எவ்வளோ வந்து மேட்னிக்கு எவ்வளோ வச்சு, ஈவினிங் ஷோக்கு எவ்வளோ வந்து நோட் பண்ணுவாங்க. அது இதை மேனுவலாக கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு தேட்டரும் அவங்க ப்ராசஸிங் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே மறுபடியும் ரஜினி கிட்ட இருந்து ஃபோனாக வந்து ஃபோன் வந்து சார் எனக்கு வந்து இன்னும் வந்து ஒரு ஒரு நாளுக்குள்ளே அந்த டீட்டெயிலை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு நாளுக்குள்ளே எப்படிங்க அப்படின்ட்டு மறுபடியும் கேட்கும்போது மறுபடியும் ஃபோன் பண்ணி அடுத்து இன்னொரு இன்னொரு டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாப்லையா வந்து ஒரு கட்டமாக சரி ராகவேந்திர கல்யாண மண்டபத்திலே போய் மூணு பேரும் உட்காந்து அதை ஒவ்வொரு தேட்டர்லையும் எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டது, எவ்வளோ இதுவாச்சு மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி ஒவ்வொருத்தரையும் வந்து வர வச்சு ரஜினி கையால் அந்த மொத்த அந்த காசை வந்து திருப்பி கொடுத்தப்போ இவங்க கேட்டிருக்காங்க, இவர் ஆனந்தா சுரேஷ் திருப்பூர் சுப்பிரமணியம் கேட்டிருக்காங்க பொழுது, என்ன சார் ஏன் இது மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னா, இல்லைங்க இந்த படம் வந்து என்னுடைய குருநாதர் பாபாஜி அவருடைய விஷயத்தை நான் சொல்லணுன்றதுக்காக எடுத்த படம், என்னுடைய ஆத்ம திருப்திக்காக இந்த படத்தை நான் எடுத்தேன் நான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் வந்து. ஏன் சொல்ல வரேன்னா, ரஜினி அப்படி பணத்தாசை பிடித்த ஒரு நபராக இருந்தாலும் இன்றைக்கி வந்து வருஷத்துக்கு மூணு படம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், வருஷத்துக்கு வரும் க்ரீன் மேட்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் வந்து. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏசிஎஸ் காலேஜில் வந்து எம்ஜிஆர் சிலை திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடந்தது. ஏசி சண்முகம் தான் அதில் வந்து தலைமை தாங்கி நடத்தினார். அப்போ தான் ரஜினி அறிவித்தார், இமீடியட்டாக நான் வந்து அரசியலில் குதிக்க போகிறேன், ஒவ்வொரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து நாங்கள் போட்டியிட போகிறோம், இந்த அரசியல் நான் ஒரு கை என்னன்னு இது நான் பார்த்துட்றேன், ஏன்னா தொண்ணூற்றி ஆறில் விட்டதை நான் இங்கே பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது பெரிய எழுச்சியாச்சு வந்து. கிட்டத்தட்ட இங்கே இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள், திராவிட கட்சிகள்லேருந்து அத்தனை பேருக்கும் வந்து கலக்கத்தை ஏற்படுத்துது. அந்த மேடையில் எஸ்எஸ்சி கூட இருந்தார் வந்து, எஸ்எஸ்சி கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினார் காலில் விழுந்து. அப்போ எஸ்எஸ்சி சொன்னதுன்னா தம்பி கூட இருக்கார், யார் விஜய் சொன்னாப்ல, தம்பி கூட இருக்கார் கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னு. அது காலமும் சூழ்நிலையும் மாறி அதன் பிறகு வந்து அதே ராகவேந்திர கல்யாண மண்டபத்தில் கொரோனாவுக்கு பிறகு வந்து எனக்கும் வயசாகிடுச்சு, உலகம் முழுக்க இவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரும் தொற்று ஏற்பட்டு அவ்வளோ உயிரிழப்புகள்லாம் நடந்திருக்குது, இதுக்கப்புறம் எனக்கு அரசியல் சரி வராது, என்னை விட்டுருங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ண வரோம் ரஜினி தான். இன்னைக்கு வரைக்கும் அவர் பிறந்த நாளுக்கு ராகவேந்திர கல்யாண மண்டப வாசலில் வந்து தலைவா வா, தலைமையேற்க வா, அடுத்த முதல்வரே போஸ்டர் அவங்க பாட்டு இன்னும் ரஜினியை அந்த தமிழக முதல்வர்ன்ற அந்த இடத்துல வச்சு தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னா, ரஜினி அப்படி கையில் வந்து அந்த வாய்ப்பை ஒரு நிமிஷம் விட்டுட்டாரே அப்படின்னு. விட்டது கூட ஓகே தான். நீ விட்டது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி one seventy four, one seventy five, one seventy சிக்ஸ்னு படத்தில் வந்து அவர் பக்கம் கலக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அரசியலில் வந்திருந்தால் அதில் மேபி வந்திருக்கலாமோ அல்லது வர காணாமல் போயிருப்பார். ரஜினி அதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே அதை அதை கொஞ்சம் அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து, அதனால தான் அவர் வேணான்னு சொல்லிட்டார். இதெல்லாம் மீறி வந்து ஜெயிலர் டூ, ஜெயிலர் டூ உடைய ஷூட்டிங், ஜெயிலர் டூவுக்கு அப்புறம் என்ன படம் அப்படின் பொழுது மாரி செல்வராஜ் ஒரு கதை சொல்லியிருக்காருன்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பாலிவுட் டைரக்டர் ஒருத்தர் ஒரு கதை சொல்லியிருக்காருன்னாங்க. அப்புறமா கேஜிஎஃப் பிரசாந்த் நீல் வந்து ஒரு கதை சொல்லியிருக்க போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் ஓடிட்டு இருக்கு. எனர்ஜியான ஒரு நபர் ரஜினிகாந்த் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த எனர்ஜி அவருக்கு இன்னும் ஒரு எனர்ஜியை கொடுக்கட்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.